தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய ராசியை குரு பார்க்குறாரு. அது மட்டும் இல்லை, சனி பகவானும் பார்த்துட்ருக்கார். வருமானங்கள் இருக்கா? இந்த வாரம் நிறைய வருமானங்கள் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏதாவது நீங்கள் முயற்சி பண்ணால் அந்த முயற்சிகள் ஏதோ ஒரு விதத்தில் சக்ஸஸ் ஆகுமான்னா இந்த வாரம் கொஞ்சம் அடக்கி வாசிங்க. உங்களுடைய எண்ணங்கள் பெருசாக இருக்கலாம், சிந்தனைகள் பெரிய லெவலில் இருக்கலாம், மாறுபட்ட சிந்தனைகள். பட் அந்த எண்ணங்கள் சிந்தனைகள் செயலாக்கம் பெறுவதற்கான வாரமாக அது இருக்கான்னா பெருசாக இந்த வாரம் ஒன்றும் இல்லை. ரொட்டீன் லைஃப் என்னவோ, நார்மலாக நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அது மாதிரி இந்த வாரம் இருங்க. இந்த வாரத்தில் பெரிய தேவையில்லாத மனக்குழப்பங்கள் சிந்தனைகள் வேண்டாம், பொறுமையாக இருங்க. இந்த வாரத்தில் உங்களுடைய நான்காம் இடத்துல சனி இருக்கார். அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம், குறிப்பாக உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன், இதில் ரொம்ப பெரிய லெவலில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இந்த வாரம் உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குது, ப்ரொஃபஷன் கரியர் எப்படி இருக்குது, கண்டிப்பாக யாரெல்லாம் பெரிய லெவலில் வேலையை விட்டு வேலை தேடிட்டு இருக்கீங்களோ கிடைக்கும். அது இல்லாமல் எனக்கு ஏஜ் ஆயிடுச்சு, வயசாகிடுச்சு, இனிமேல் வேலைக்கான ஆப்பர்ச்சுனிட்டி அமையுமா தெரியல, கிடைக்குமா தெரியல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கும் வேலைக்கான வாய்ப்பு இருந்துக்கிட்டே இருக்குது. ஆக ஏதோ ஒரு விதத்தில் ஜாப் கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த வாரம் உங்களுக்கு உண்டு. பட் வேலையில் நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கான ரெக்கக்னைஸ் ஜாபில் கண்டிப்பாக இருக்குது. ஸோ அது இல்லாமல் இந்த வாரத்தில் யாரெல்லாம் வேலையில் ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறீங்க, இன்க்ரிமெண்ட்டோ இன்சென்டிவோ போனஸோ அரியர்ஸ் வராமல் இருக்குது, வர்றதுக்கான சுச்சுவேஷன் இதெல்லாமே இந்த வாரம் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, லோன் எதுவும் அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா கிடைக்கும். என்ன பர்பஸ்க்காக நீங்கள் இந்த வாரத்தில் கடனை வாங்கணும்னு நினச்சிங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் ஃபுல்ஃபில் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே சமயத்தில் உங்களுடைய எட்டாம் இடத்துல சூரியன் புதன் வக்கரகதியில் இருக்க கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எச்சரிக்கையாக இருங்க. அவசர அவசியம் இருந்தாலே கடன் வாங்குறதை அவாய்ட் பண்ணுங்கள். யாருக்கும் பெருசாக சூரிட்டி செக்யூரிட்டி கொடுக்காதீங்க. அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்துங்க. இது அத்தனையும் இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ இந்த வாரத்தில் குழந்தைகளால் நன்மை, குழந்தைகளால் மகிழ்ச்சி, அவர்களால் சந்தோஷம், இது அத்தனையும் இருக்குது. இந்த வாரத்தில் நீங்கள் சிவனையும் பெருமாளையும் வழிபாடு பண்ணுங்கள், இதனுடைய தாக்கம் குறையும்.